Hello, good morning. இன்னைக்கு உங்களுக்கான மெசேஜ், ஃபர்ஸ்ட் மெசேஜ் எடுத்த உடனே கார்ட் தானாக விழுந்துருச்சு. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குது. நீங்கள் ஒரு சக்சீட் ஆகிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப நாளாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண விஷயம், நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. ட்ரிபிள் த்ரீ அதிகமாக பார்க்குற பர்சனாக இருக்கலாம் நீங்கள். ஏதோ ஒரு த்ரீ ஆப்ஷன்ஸ் இருந்து நீங்கள் அதில் ஒரு ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த அந்த விஷயத்துக்காக நீங்கள் எதிர்பார்க்குற பர்சனாக இருக்கலாம். ரொம்ப நாளாக எதிர்பார்க்குற விஷயம், நீங்கள் லைஃப்பில் என்ன மாதிரியான விஷயம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் இன்னும் நெருங்கிட்டே வந்துட்டுருக்கிறீங்க. ரொம்ப சீக்கிரத்தில் உங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்க போகுது. இன்கேஸ் யாருன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க, உங்கள் லவ்வர், உங்களுடைய எக்ஸ் லவ்வர் அந்த மாதிரியான விஷயங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்கிறீங்கன்னா, பாஸ்டில் உங்களுக்கு இது ஒரு சக்ஸஸ் ஆகியிருக்காது உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில். இப்போ உங்களுக்கு அந்த உங்களுடைய பாஸ்ட் எக்ஸ் எக்ஸ் லவ்வர் இல்லை ஏதாவது ஒரு பர்சனுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு ஏதோ ஒரு ஆஃபர் எடுத்துகிட்டு வர மாதிரி தெரியுது. ஆஃபர் நல்லதா கெட்டதான்னு நினச்சிங்கன்னா, ஏதோ ஒரு ஆஃபர் உங்களுடைய பாஸ்ட்லேருந்து வருது, உங்கள் எக்ஸ் கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொடுக்கலாம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன டிசிஷன் எடுக்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்பலாம். ஆனால் உங்கள் ரிஸ்கில், உங்களுடைய ஓன் ரிஸ்கில் ஃபர்ஸ்ட் ஒவ்வொருத்தருக்கு சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, சுச்சுவேஷன்ஸ், பர்சன்ஸ் சேஞ்ச் இருக்குது, என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த விஷயங்கள்லாம் யோசித்து உடனே ரிசல்ட் சொல்லாமல் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. சில பேருக்கு வந்துட்டு ஏதோ ப்ரொப்போசல் வருது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு ப்ரொப்போசல் வேலை விஷயமா வருதுன்னா கண்டிப்பாக எடுக்கு எடுங்க. உங்களுடைய இன்ட்யூஷனை யூஸ் பண்ணுங்கள், உங்களுடைய ஓன் இன்ட்யூஷனை யூஸ் பண்ணுங்கள். என்ன விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய இன்ட்யூஷன், உங்களுடைய மைண்டு அதிகமாக யோசிங்க. ஏன்னா சில பேருக்கு நல்ல விதத்தில் இருக்குது, சில பேருக்கு வந்துட்டு நீங்கள் யோசிக்கணுன்ற மாதிரி இருக்குது. அதனால அவங்க எடுத்துகிட்டு வர அந்த ஆஃபர், லவ் ஆஃபராக இருக்கட்டும், ஏதோ ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சுச்சுவேஷன்ஷிப்பில் வர ஆஃபராக இருக்கட்டும், சில பேருக்கு உங்களுக்கு ஒர்க் விஷயமா ஏதோ ஒரு ஆஃபர் வருதுன்னா யோசித்து முடிவெடுத்து பண்ணுறது நல்லது. யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. உடனே எந்த விஷயத்துலையும் அப்படியே குதிச்சிடாதீங்க. டைம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் எடுத்து யோசித்து நிதானமாக பண்ணுங்கள். உங்களுடைய இன்ட்யூஷன் கண்டிப்பாக அதிகமாக யூஸ் பண்ணணும். யூனிவர்ஸ் உங்களுக்கு நிறைய சைன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் வந்துட்டு உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா சில விஷயங்கள் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. மற்றவங்க கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கிறது இல்லை, உங்கள் மைண்டில் நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் தான் யோசிக்கணும். உங்கள் லைஃப்க்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா நீங்கள் தான் யோசிக்கணும். யாரும் உங்களுக்கு நல்ல விஷயம் பண்ண மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, சிஸ்டர்ஸ், பிரதர் யாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு உள் நோக்கம் அவங்களுக்கு சில நேரத்தில் அது வேறு மாதிரி வேலை செய்யும். அதனால் உங்களுக்கான விஷயத்துக்கு நீங்கள் தான் சில விஷயங்கள் முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். அதை நினச்சி அதை ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பாஸ்டில் தப்பாக போச்சுன்றதுக்காக நீங்கள் அந்த விஷயத்துக்காகவே யோசிச்சுட்டு இருக்கணும் அவசியம் கிடையாது. யூனிவர்ஸ் உங்களுக்காக நிறைய விஷயங்கள், உங்களுக்கு புது விஷயங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வராங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் நீங்கள் வந்துட்டு முன்னேறி போகக்கூடாது, லைஃப்பில் ஸ்டக் ஆகிருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்க்குற ஒரு விஷயம். ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ், ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்குது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கான சக்ஸஸ் உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள்கிட்ட தான் இருக்குது. நிறைய தடங்கள் வந்துட்டே இருக்குது. ஏதோ சில பேருக்கு வந்து நிறைய தடங்கள் உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கும் வந்துட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்களில் தடங்கள், சில தேவையில்லாத பேச்சு கேட்குற மாதிரி இருக்கும். எந்த விஷயம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு நிறைய பிளாக்கேஜ் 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 பிளாக்கேஜ். மைண்டே ஒரு குப்பை மாதிரி ஆயிடுச்சு நிறைய பேருக்கு ஊரில். அந்த குப்பை மைண்ட் இருக்கிற பர்சன்லாம் சொல்கிறது எதுவுமே நீங்கள் மைண்டில் எடுத்துக்காதீங்க, யோசிக்காதீங்க. அவங்க அந்த அவங்க குப்பைன்னே நினச்சிக்கோங்க. நீங்கள் அவங்கள குப்பைன்னு தான் சொல்லணும் நம்ம. அந்த மாதிரியான பண்ண அவங்களும் நல்லா இருக்க மாட்டாங்க, மற்றவங்களும் நல்லா இருக்க விட மாட்டாங்க. எதையும் நீங்கள் அதிகமாக யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. எந்த விஷயமா இப்போ பிளாக்கேஜ் ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. ஏன்னா நீங்கள் அந்த கோபத்திலேயே இல்லை அந்த ஒரு அதிகமான ஆர்வத்திலேயே எடுக்காதீங்க. சில பேர் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பின் வாங்கிட்டு யோசித்து முடிவெடுங்க. ஆனால் கண்டிப்பாக சக்ஸஸ்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக லைஃப்பில் இருக்குது. பெரிய லெவல் சக்ஸஸ் இருக்குது. அதுதான் அவங்களால ஜீர்ணிக்க முடியல. ஓகே, உங்களுக்கான லக்கி நம்பர் லக்கி நம்பர் சில பேருக்கு த்ரீ இருக்கலாம், சில பேருக்கு ஃபோர். இன்றைக்கான lucky number four three. Okay, ரொம்பவே ஒரு ஸ்டேபிள், ஒரு நிரந்தரமான ஒரு சக்ஸஸ், ஒரு நிரந்தரமான உங்கள் லைஃப் சேஞ்சிங், ஒரு நல்ல விதமாக சேஞ்ச் ஆகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் தௌசண்ட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக உங்கள் லைஃப் நீங்கள் நினச்ச மாதிரி சேஞ்ச் ஆகுது. எல்லார் முன்னாடி நீங்கள் சக்ஸஸ் ஆகி நீங்கள் உங்களுக்கான அந்த லைஃப் நீங்கள் வாழ தான் போகிறீங்க. இது உறுதி, இது உறுதி. இந்த விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகும்போது திரும்ப நீங்கள் இந்த வீடியோக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. லேட் ஆனாலும் லேட்டஸ்ட்டாக சூப்பராக நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டு லைஃப்பில் ஒரு பெரிய லெவல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அச்சீவ்மெண்ட் ஆக போகிறீங்க. Take care. God bless.